மச்சானுக்கு அச்சாரந்தா, வந்தா இவ கண்ணாலதான். சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அடியே குட்டி நெட்டு, தூங்குடி. ஏன்டி இப்படி உசுர வாங்குற? நான்லாம் இழுத்து போத்திருந்து மழை காலத்துல தூங்கணும்னா விடாம 48 மணி நேரம் தூங்குவேன். இப்படி பாடா படுத்துறியடி. பாட்டு பாடவா? ஆராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை, ஆராரோ கேட்டு தூங்க நீயும் சே இல்லை. ஐய, மாமியார் பார்த்துச்சுன்னா அம்பிடுத்தேன். தாய் இல்லைன்னு சொல்லிட்டா நாயை விட்டு கடிக்க விட்டு அடிச்சு போருமே. இரு வாரேன், நல்ல பாட்டா யோசிச்சு பாடுறேன் இரு. மாமே அடிச்சானா மல்லிய பூச்செண்டாளே, மாமே அடிச்சானா மல்லிய பூச்செண்டாளே, ஓனொத்த வனரோசா அடிச்சாளா மல்லிய பூ சொண்டாளே. ஹோ row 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 ரே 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 ரே. தூங்குவியா நீ மாட்டியாடி? கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு இருக்கா அவரு. கண்ணுல குத்தி போடுவேன் குத்தி. ஒழுங்கா தூங்கு.
நெட்டுமா நெட்டுமா, டவல் எங்கம்மா வச்சிருக்க?
மனுஷனா இவன்? மனுஷனான்னு கேட்குறேன். அந்த மழை காலத்துல போய் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான்லாம் குளிச்சு 3 1 2 3 4 4 நாள் ஆகிப்போச்சு. வெளியில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு குளிர் தாங்க முடியல. ஊட்டியில் இருக்குமா, கொடைக்கானல் இருக்குமா, சிம்லால இருக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு குளிர் நடுக்குது. குளிச்சுக்கிட்டு இருக்காரு. யோ, அங்கே செல்ஃப்லயே இருக்கு, எடுத்துக்கய்யா. விருட்டு டவல்லாம் நம்ம அடியில் தூக்கி வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு தெரியற மாதிரி எல்லாத்தையும் கேட்பாரு விட்டா. அடியே அடியே, உனக்கு என்னடியே பிரச்சனை? நல்லா தான் கைக்கு க்ளவுஸும் காலுக்கு க்ளவுஸும் சொற்று கிட்டுரு எல்லாத்தையும் அனைத்தையும் கவர் பண்ணி ஒரு பொம்மை கணக்கா நல்லா தானே உன்னைய போட்டிருக்கேன். இதை விட ஒரு பெத்த தாய் பொறுப்பா என்னதான் பண்றது? தூங்குனா என்ன? விட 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 விடன்னு கண்ணை உருட்டி உருட்டி முழிக்கிறாளே. தூங்குடி தங்கம் இல்லை, என் பட்டு பிள்ளை இல்லை, என் வைர பிள்ளை இல்லை, என் வைடூரியம் இல்லை, தூங்குடி.
சப்பா, இப்பதான் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. எப்பா குளிக்காம எப்படி இருக்கிறது மனுஷன்? என்ன நெட்டு புள்ளையோட போட்டுட்டு வாதாடிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்க? குட்டிமா குடு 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 குடு. குட்டிமா கூட கொஞ்ச நேரம் விளையாடணும்.
சும்மா இருயா, சும்மா இரு. நீ விளையாண்ட விளையாட்டுல அது ஹைப்பர் ஆக்டிவிட்டி மாதிரி முழிச்சுக்கிட்டே கிடக்குது. திரும்ப வந்து விளையாண்டு யார் நைட் டியூட்டி பார்க்கறது? போய் அந்த பக்கம். என்ன சவுண்டெல்லாம் மாறி மாறி வித்தியாசம் வித்தியாசம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வருது. இப்போ சட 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 சடன்னு மழை சவுண்டு கேட்டுச்சு. இது என்ன புசு புசு அசசுன்னு வருது சவுண்டு? பார்ப்போம், சேனலை திறந்து பார்ப்போம். என்ன கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒன்றுமே தெரியல, மங்களா இருக்கு. புரூஸ் புரூஸ், இங்கே ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, வாங்கல. ஒரே பனி மூட்டமா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது, ஒண்ணுமே தெரியல. ரங்காய் வீடு ராக்காய் வீடு ஒருத்தி வீடும் தெரியலையே. என்ன இந்த வேப்ப மரம்? இதுதான் பேயாட்டம் ஆடுறோம்னு சொல்லுவாங்களோ? இங்க பாருங்க புரூஸ், வேப்ப மரம் பேயாட்டம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது.
ஏய் நெட்டு நெட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தொட்டி சன்னல் கண்ண புள்ள தொட்டி கிடக்குது, காத்து சவுண்ட் வேற, காத்து அடிக்க போகுது. மூடு முதல்ல. நெட்டுமா இங்க வா, இங்க வந்து உட்காரு.
ரொம்ப பயந்துட்டேன்.
பயப்படாத நெட்டுமா, அதான் நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? சரி வந்து தூங்குவா.
ம். ஆ, ஊ, குளிருதே. என்னது காலெல்லாம் வர வர வரன்னு வரைக்குதே. நாடி நரம்பு நரம்பு மண்டலமெல்லாம் உதறுதே உதறுதே. கால் என்ன இப்படி இருக்குது சில்லுன்னு. அத்தி காத்து கேட்கும் போது நம்மளுக்கே பயமா இருக்குது. புள்ள பயப்படுவாளோ? தூங்கிட்டா. இங்கிட்டு தூக்கி அந்த போட்டாலும் ரொம்ப குளிருமே. தொட்டிதான் நல்லா கன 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 கனன்னு இருக்கும். யோ புருஷ், முழியா, எந்திரியா, பயமா இருக்கியா? யோ நீ முழிச்சுக்கிட்டு இருப்ப, நான் தூங்கலாம்னு பார்த்தா என்னை எப்படி புலம்ப விட்டுட்டு நீ தூங்குறியா? யோ புருஷ், எந்திரியா, எந்திரிச்சு உட்காந்துரியா, நான் தூங்குறேன். ஆத்தி பின்ன படுத்தவனே இந்த ஆளு தூங்கிப்புட்டேன். ஐயோ ஆத்தாள் மயனுக்கு எங்கிட்ட இருந்துதான் தூக்கம் வருமோ? சரியான கும்பகர்ண குடும்பமா இருக்கும் போலயே. நம்ம கண்ணுக்கு இந்த சவுண்டு என்ன உசு உசு உசுன்னு இப்படி அடிக்குதே. அத்தே அத்தே, மூச்சு முட்டுனாலும் பரவாயில்ல, பெட்ஷீட்டை எடுக்கப்படாது, கண்ணை திறக்கப்படாது. வடிவேலுல ஒரு இதில் சொல்லுவாரே வடிவேலு, கண்ணை மூடுனா ஊசி வச்சு குத்தி போடுவேங்கிற மாதிரி நெட்டு நீ கண்ணை திறந்த இந்த ஊக்கு எங்க ஊக்கு ஊக்கு வச்சு குத்தி போடுவேன், குத்தி பேசாம தூங்குடி. மனுஷனா இவன், நான் இருக்கும்போது என்ன பயம் உனக்குன்னு சொன்னானே. ஒரு 5 நிமிஷமாவது சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷமாவது பேசிட்டு இருக்கப்படாது. கொரட்டை இந்த குளிர்லையும் கொரட்டை வத்தியலா?
ஆத்தி ஒன்னொன்னா பொறக்கி ஒண்ணு சேர்த்து புட்டாச்சு, தண்டியை இருத்து வடிய விட்டு புட்டாச்சு. ஆண்டவா, இன்னைக்கு புயல் போய் நாளைக்கு நாளை மறுநாள் வெயில் போட்டா உணர்த்தி எடுத்து காய வச்ச புறலாம். இல்ல என் வீட்டுக்காரி என்னைய கொண்டு உருவா கொண்டு என்ன பண்ண? ஐயையையையையையா, இதை எப்படியாவது உணர்த்தி காய வச்ச புறணுமே. அந்த பொறக்கி எடுத்து வடிய வைக்க முன்னையே என் ஈரக்கொலை அந்து போச்சே. என்ன சத்தம் இது? இடி சத்தம் மாதிரி இல்ல, என்ன சத்தம்? ஒண்ணும் இல்லையே. இங்கிட்டு என்னது? இங்கிட்டு ஒண்ணு. அங்கே என்னத்தா வள்ளிக்குட்டி வீடு நாடி என்னது இது? ஈ பண்ண மாதிரி மொக்கிது. அடியா அடியாலே அடியா, என் வீட்டுக்காரி இங்க ஒடியாமடி ஒடியாமடி இங்க வாடி. ஒழுங்கா எடுத்தும் காய வச்சோம் இல்லாம இந்த கலவி கருவாடை மிதக்க விட்டு ஒரே நாத்தமா வீடு வாசல்லாம் ஒரே நாத்தமா நாறுதே. என்ன காலையில முள்ளு முள்ளா குத்துது காலெல்லாம்? சத தனியா முள்ளு தனியா ஆயி போச்சா? என்ன கிழவி ஓரமா எடுத்தோம் காய வச்சோம்னு இல்லாம ஏன் கிழவி இந்த பாடு படுத்துற? அந்த முள்ளெல்லாம் புறக்கி போடு கிழவி. மல்லிகைப்பூ வியாபாரமா பண்ற? கருவாடு விக்கிறவங்க வீட்டுல கருவாடு வியாபாரம் பண்ற வீட்டுல அப்புறம் கருவாடு நாத்தம் அடிக்குமா? முள்ளு கிடந்தானே கருவாட்டு முள்ளு தானே, அதை எடுத்து போடு மடி. நான் தான் போடணும் மணி இருக்கா? இங்க வாமடி, இங்க வாமடி. அங்க பாரு, வள்ளி விட்டு நாடி பாரு, என்னமோ மொக்கிற மாதிரி இருக்கு. கண்ணு கருத்து ஒண்ணும் தெரிஞ்சு தொலைதில்ல. அது என்னன்னு பார்த்து சொல்லு. ஏய் கிழவி, என்ன நெட்டு வீட்டுல ஈ மச்சுதா அந்த மழையிலையும் தண்ணியிலையுமா? கிழவி குருட்டு கிழவி, எதையாவது பார்த்துட்டு சொல்லாம பேசாம போ. அங்க என்ன பார்வை? ஆடி மடி, ஆடி நெசத்துக்கு தான் மடி சொல்லுறேன். இங்க வந்து பாருவே. ஐயோ, புள்ளையில வேற வீட்டுல விட்டு வந்தேன். சும்மா ஒரு சவைக்கு இருக்குதா அந்த கிழவி? அத பாரு, இத பாருன்னு. எங்க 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 நெட்டுக்குட்டி வீட்டையே காணா. பாதி தான் தெரியுது, மேலதான் தெரியுது, ஓடுதான் தெரியுது. மத்த கீழ் பாடியெல்லாம் எங்க? மேல் பாடி தான் தெரியுது. ஆத்தாடி, ஏய் குருட்டு கிழவி, வீடெல்லாம் இருக்கதான் செய்யுது. வீட்டுக்கு முன்னாடி பெரிய மரம் ஒண்ணு நடிச்சுல, அந்த பெரிய மரம் வேரோட சாஞ்சு வச்சுட்டா. யார ஆள் கீழ் பேர் யாரும் வந்திருக்க மாட்டாங்களே. பிள்ளையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருந்துப்பாளே, பார்த்தாங்களா என்னன்னு தெரியலையே. ஆத்தி, இப்படி மேல வீட்டு மேலயா விழுந்து கிடக்கு. என்ன பண்றது? யோ ஏ சுருளி, சுருளி, இங்க வாயா, இங்க வந்து பாரியா. நெட்டுக்குட்டி வீட்டு மேல மரம் விழுந்து கிடக்குது, பெரிய மரம். ஐயோ, ஓடிக்கிட்டு உடைச்சு உள்ள விழுந்திருக்க போதே, பிள்ளையெல்லாம் வச்சிருந்தாலே. வாயா.
என்ன வனரோசா நீ சொல்ற? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதடி. நேற்று விட அங்க இருக்குது, கண்ணு கட்டுற தூரத்துல அங்க இருக்குது. மரம் விழுந்துருச்சு, மட்டை விழுந்துருச்சு, இங்க இருந்து பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதோ? வேற எங்கிட்டாவது சாஞ்சு கிடக்கும். விடு வனரோசா.
ஓ யோ சுருளி, லூசுத்தனமா பேசாதயா. அது nettavalli வீடுதாயா. இங்க இருந்து நான் பேசும் போதே அவ ஓன்னு கேட்டு இங்க ஓடியாருவா. அவளுக்கு குரலுக்கே அவ்வளவு பவர் இருக்கும்போது என் கண்ணுக்கு பவர் இருக்காதயா. அட பாயா, போய் பாரியா, அது நெட்டு வீடுதாயா.
அப்படியா? ஆமா, நல்லாதான் தெரியுது. ஐயோ வீர வனரோசா, இந்த வரேன், இந்த வரேன்.
ஏ கிழவி, இங்க என்னதான் உத்து உத்து பாத்துக்கிட்டே இருக்க? போய் வீட்டுக்குள்ள போய் புள்ளையில பாத்துக்க. நான் போய் ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு ஓடி போய் பாத்துட்டு ஓடியாந்துடுறேன். அப்ப வரவா? நீ உள்ள போ கிழவி, புள்ளையில இருக்குது இல்ல. ஐயா ஐயா பிள்ளை, நெஞ்செல்லாம் பதறது படபடன்னு வருது எனக்கு. எனக்கு ஆறு வீட்லயே இப்படி நடந்துட்டா எனக்கு நான் ஒருத்தி பேச்சுதே. கை கால்லாம் நடுங்கி காலோட கையா ஓடி போயிருமே. சரியான மரம் இல்ல, பாரு எத்தனை வருஷம் மரம், சரியான மரம். இப்படியா வீட்டுக்குள்ள ஓடெல்லாம் உடஞ்சு கிடக்குற மாதிரி தான் தெரியுது. ஐயோ, மொட்டைச்சி வேற இருப்பாளே, அவளை உட்காந்தா எந்திரிக்க முடியாதே. என்ன பண்ணனாலும் தெரியலையே. பச்சை பிள்ளைய வேற வச்சிருக்காளுகளே. என் நெஞ்சு வத்தியில நெஞ்சுக்குள்ளையெல்லாம் பட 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 படன்னு அடிக்குது கிடந்து. ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க? இன்னும் மரம் மரம்னு பேசிக்கிறீங்க, என்ன மரம்? நம்ம வள்ளி வீட்டுல தான் மடி சரியான மரம் ஒண்ணு நின்றுச்சுல்ல, அந்த மரம் விழுந்துருச்சாமடி, வீடே அரசு விடுதே. இருந்தாலும் முன்னாடி இருந்தது ஓடு வீடு முன்னாடி போட்டு வச்சிருந்தாங்களே டிசைனுக்குன்னு, அது ஏதோ பாதி இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு உன் அக்கா கறிதான் சொல்றேன். எனக்கு கண்ணு கருத்து ஒண்ணு இங்க இருந்து பார்க்க தெரியல. நான் ஓடி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு ஓடியாந்துறவா? பிள்ளைகளை பாத்துக்கிறியா? ஐயோ அத்தை, தார்ஸ் போட்டுதான் பின்னாடி பக்கம் அத்தை. அந்த பெரிய மரம் நின்றது, முன்னாடி வீடு இருந்துச்சுல, பழைய வீடு, அந்த ஓடு போட்டது, அந்த பக்கம் மரம் நின்னுச்சு. ஆமாடி ஆமா. அடியே பாவி வரப்ப, அடியே பாவி மொட்டைச்சி. அப்பவே சொன்னேனே மடி, சொன்னனே படிச்சு படிச்சு வா கட்டுறது கட்டுற, என்ன உன் மண்டையில எக்ஸ்டர்ன் பண்ணுற எக்ஸ்டர்ன் பண்ணுற, பழைய வீட்டோட சேர்த்து சாயினு பண்றேன் சாயினு பண்றேன்னு சொன்னியேடி. பழைய வீட்டோட எக்ஸ்டர்ன் பண்ணி கட்ட போறோம்னு சொன்னியே. தலைப்பாட நான் சொன்னேனே, எனக்கே கேட்டிருக்கப்படாது. ஒரு வாக்குல அந்த கழுதை ஓட்டி விடாங்கட்டி இடிச்சு போட்டு போட்டு ஒரு வாக்குல கட்டி வெடி சேர்த்துன்னு சொன்னனே. எக்ஸ்டர்ன் பண்ண சொல்லிட்டேன், என் மகன் எக்ஸ்டர்ன் பண்ண சொல்லிட்டேன், சாயினு பண்ண சொல்லிட்டேன்னு சொல்லி கட்டுனியே. ஐயோ மழைக்கும் தண்ணிக்கு நல்ல மரம் மரம் நடிச்சு பட்டுக்கிட்டுலாம் இல்லையே. அந்த மரம் எப்படி தான் சாஞ்சிச்சு என்னன்னு தெரியலையே, ஏதுன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, அவ்வளோ பெரிய மரமா? அது எப்படி? ஐயோ பாவமே. ஐயோ நெட்டோக்கா, ஐயோ பாப்பா வேற வச்சிருந்தாங்களே. அந்த ஓடு வீட்டுக்கு இடையில வர மாதிரில தான் இருக்கும். ஐயோ நான் பாப்பா பாத்துக்கிறேன் பிள்ளைங்களை. நீங்க ஏன் போறீங்க? வழுக்க வேற செய்ய போகுது. பாத்துட்டேன் போறதா இருந்தா பார்த்து போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். அடியே மீனா, நீ ஒடியார ஒடியாரம்னு புள்ள இலையில கொடையில தூக்கிக்கிட்டு ஒடியாந்துறாதடி. ஒரே காத்து கருத்துமா இருக்குது. நான் போனதுக்கே பேசி தொலைவானோக்கா. நான் போய் இருக்க முடியல எனக்கு. வட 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 வடன்னு பட வடன்னு வரது பத்தியா? நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்தாதே. நீ பாத்துக்க முடி, பிள்ளையில பாத்துக்க. வந்து வெளியில வெளியில வேடிக்கை பாக்குறேன்னு பிள்ளையில போட்டு போறாதே. டொக்கா கொண்டே வருவ. போ உள்ள போ.
ஐயோ சரியான தூருல, அதுதான் இப்படி நல்லா விழுந்து கிடக்கு. பாதி வீட்டு பக்கம் போச்சே. அட வாடா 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 வட சொல்லி வட சொல்லி ஆளு இருந்தா பார்த்துட்டு முடிச்சு போய் நின்றோம். நல்லா வாசலுக்கு நேரில் விழுந்துருக்குது. இப்ப எப்படி உள்ளே போறது? இங்கிட்டு வாடா, வந்து இங்கிட்டு இந்த பக்கம் பாடுறா. அண்ணே இங்கிட்டு முன்பக்கம் தானே ஓடு போட்டிருந்தவனே சாஞ்சு உடஞ்சு வச்சு அவன் பின்பக்கமா போயிட்டு சோத்துல ஏறி உள்ள குதிக்க முடியுமான்னு பாக்குறேனே பாக்குறேனே.
யோ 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 சுருளி, பாத்து பாத்தியா? இடிச்சு போன பக்கம் எதுவும் காலையில வச்சிராதயா. அது வேற இன்னும் உபத்திரியமா நம்மளுக்கு. பாத்து மெதுவா பாத்து போயா. ஐயோ அண்ணே, அண்ணே முடியாண்டி அண்ணே, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அந்த முத்ராக்கு மயமா பாக்கிய மயமா இருந்தா கூப்பிடுங்கண்ணே. ஆளும் பெருமா என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம்ல. அந்த ஒரு மனுஷனே இறங்கணுமா என்ன? அட கூப்பிடுங்கண்ணே, வேடிக்கை பார்க்காம.
அட இந்த நேரத்துல ஒரு பயலும் இல்லையே, எல்லாம் புயல் மழைக்கும் உள்ள வீட்டுக்குள்ள கதவை அடைச்சிட்டு கப்புச்சுப்புன்னு கிடக்குதுங்க. பொண்ணு புள்ளையுமா இருக்குது, யாரை போய் கூப்பிடுறது இந்த நேரத்துல? எதுவா இருந்தாலும் பாத்துக்குருவோம் பாப்போம். அந்த சொல்லி ஏறுற பிள்ளையில பாப்போம்.
யோ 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 பாத்தியா பாத்தியா? அவனால ஓடுனா உடைச்சு இருக்குது. அட காலையில வைக்கல, அங்கிட்டு தள்ளி இந்த தகர பக்கத்துல வை, அந்த தகரம் ஒண்ணு இருக்குல்ல. ஆமாய்யா, பாத்து பாத்து ஏறியா.
தங்கராசு வீட்டுல தானே இருப்பாப்ல. ஓடுப்பா ஓடுப்பா, அதை போய் பண்ணுப்பா, அதை போய் செய் முதல்ல. போய் தங்கராசு இருந்தா ஒரு சட்டை போய் போட்டு முடியா, கூட்டிட்டு முடியா, ஓடு.
ஆமா, மச்சானை கூப்பிட்டு வந்தா மச்சான் என்ன எதுன்னு வந்து பாப்பாரே. போன வேற எடுக்கல, இல்லாட்டி போன அடிச்சு போடலாம். போன வீட்லயே போட்டு வந்துட்டேனே. யோ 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 யோ, பாத்தியா சறுக்குதியா? சறுக்கு, நீ வேற நல்லா இருப்ப, பாத்து போய் உன் கால்ல விழுந்து கேக்குறேன். நீ மெதுவா போயிட்டு எல்லாரும் நல்லா இருக்காங்கிற வார்த்தையை சொல்லியா போயா. நான் போய் பட்டாக்கா வீடு வரைக்கும் ஓடிட்டு ஓடியாந்துடுறையோ, நீ பாத்து மெதுவா ஏறியா. சரித்தேன். மாமோய், மாமா மாமா, இங்க என்ன பார்வை? இங்க பாருங்க மாமா.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சொல்லு செல்லம்மா, என்ன?
ஏங்க மாமா, மணி இம்புட்டு ஆகி போச்சு. அடிக்கிற காத்துக்கு இதுக்கு எல்லார் வீட்லயும் இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறாங்க. இங்க எப்பத்தான் சுட சுட மீன் குழம்பு வச்சு சாப்பிடுறீங்க. நல்ல உலக அதிசயம் மாமா. நல்ல வீடு போங்க. அப்புறம் ஒண்ணு மாமா, உங்க சின்னத்தா குறை சொல்லாத ஒரே விஷயம் என்னன்னு தெரியுமா? ஆங்க மாமா, நான் வைக்கிற மீன் குழம்புதான். மீன் குழம்புக்கு மட்டும்தான் இன்னும் கல்யாணம் ஆன நாளுல இருந்து இன்னும் குறைன்னு சொல்லலை. இம்புட்டு மத்த புளி குழம்பு வச்சிருந்த நேரத்துல போட்டேன்னு இங்க சோறு அம்பிட்டுதான் தட்டு பறக்கும்.
சும்மா இரு செல்லம்மா. என்ன செல்லம்மா, அது என்ன உன் தட்டுல மட்டும் இட்லி, எங்களுக்கெல்லாம் சுட சுட சோறு ஆவி பறக்க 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 மீன் குழம்பு சூடா இருக்குது, உனக்கு என்ன இட்லி? ஏன் செல்லம்மா, இந்த குளிருக்கு நல்லா சோத்து அள்ளி தின்னா நல்லா இருக்கும்ல.
அட போங்க மாமா, இந்த மழைக்கு குளிர்க்கிறதுக்கு நீங்க நல்லா சோத்தம்பட்டு போட்டு நல்லா குழம்பு மீன் குழம்பு ஊத்தி அள்ளி திங்கிற பாக்குறதே எனக்கு போதும் மாமா. இட்லி வீணா போயிரு மாமா. காலையில அவிச்சது 4-5 இட்லி கிடந்துச்சு. அதனாலதான் மாமா நான் இட்லியை சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க மாமா. பார்த்துக்கிட்டே இருப்பாரு அடுத்தவங்க தட்டுல என்ன சாப்பிடுறாங்க ஏது சாப்பிடுறாங்கன்னு. அவர் நிம்மதியா ஒரு மனசா சாப்பிட மாட்டாரு. சாப்பிடுங்க மாமா.
என்ன செல்லம்மா நீ இந்த காலத்துல எல்லாம் எந்த காலத்துல நீ திருந்த மாட்டே செல்லம்மா. என்ன இப்படி இருக்கால, எல்லார் வீட்லயும் இப்படித்தானா? இங்க பாரு, என்ன வீணாவா போகுது? மாட்டு தொட்டில போட்டுனா கழனி தண்ணியில மாடு தின்னுட்டு போகுது. இந்த இரு, ஒரு உருண்டை பசங்க சுட சுட சோத்தை மீன் குழம்பு ஊத்தி தாங்க வாயில அமுக்குனேன், தின்னுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஊட்டுறாங்களாம் ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டு இன்னும் பொண்டாட்டியே பெருக்க விட போறேன். பெருத்து கிடக்கிறது பத்தாது, வீட்டுல வீணா கிடக்கிறத தின்னுட்டே இப்படி சதை வச்சு போய் கிடக்குறா, கொழுத்து போய் கிடக்குறா. எப்படித்தே இவளுக்கெல்லாம் இப்படி சதை வைக்கிறதுன்னு தெரியலையே. இங்கிட்ட ஒரு கோப்பத்தும்பா போல அடுப்பாங்கடையில போய் ஒரு கோப்பத்தும்பா வாழையே. என் மகளுக்கு தான் கொடுத்து பாக்குறேன், ஊட்டி பாக்குறேன், ஒன்னும் ஏதில்லை. எலும்புல தான் தின்னுட்டு அது வைக்குது. குச்சி மாதிரி ஈக்குச்சி மாதிரி இருக்குது. ஏன் பெருத்துக்கிட்டே போயிட்டு இருக்கா என் வீட்டு சோத்தை தின்னு. அக்கா அக்கா, அடியாமடி அடியே அடியல வனராசா, என்ன இந்த நேரத்துல ஏன் விட்டு ஏன் இப்படி அறக்க பறக்க ஒடியாடுறவ? மெதுவா வரக்கூடாது பொறுமையா.
அடி வா முடி வா வா, ஒரு வாய் மீன் குழம்பு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. நேரத்தை பத்தியா சாப்பிடுற நேரத்தை பத்தியா? எங்கேயோ கம்மா மடை உடஞ்சு வச்சுன்னு மீன் வந்துச்சுன்னு யாரோ தெரிஞ்சவங்க கொடுத்தாங்கன்னு உங்க மச்சான் வாங்கிட்டு வராருடி. இப்பவே மீன் குழம்பு வேணும்னு ராத்திரி நேரத்துல வச்சு அடிக்கமுனே இப்படி நேரம் ஆகி போச்சு. வர சிரிச்சு வைக்கமுனே. வா இங்கிட்டு வா முடி, பாத்துட்டியாங்க தண்ணி கிடக்குது, வா சுத்தி வா, சுத்தி வந்து முடி சாப்பிடு வா. ஏய் நில்லுபடி, அவ சாப்பிட ஓப்புறான்னு இவ போறா. என்ன தைரியத்துல என் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச? ரோசம் போயிருச்சா? ரோசம் நாலு நாள், ரோசம் நாலு நாள் தானே கேக்குறேன். ரோசத்தோட உன் வீட்டு காலடி படி எடுத்து மிதிக்க மாட்டேன்னு போனவ இப்ப எப்படி படியை தாண்டி வீட்டுக்குள்ள நடுப்படிக்குள்ள வந்து நிக்கிற? எதுவும் காலை வெட்டாம விட மாட்டேன்டி, வெட்டாம விட மாட்டேன். அவ வேற சாப்பிட கூப்பிடுறாளே, சாப்பிட.
ஐயோ சின்னம்மா, சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? சும்மா இருங்க. என்ன செல்லமா நீ சாப்பிடவா சாப்பிடவான்னு அந்த பிள்ளைய சாப்பிட இழுத்துக்கிட்டு இருக்கவ, அதுதான் அவசரத்துல மூச்சு தண்ணீர் உடியாந்துக்கிட்டு இருக்குது. என்ன ஏதுன்னு கேட்காம சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ. என்னப்பா வனரசா, என்ன எதுவும் பிரச்சனையா? ஏன் இப்படி மூச்சு வாங்க முடியாத?
ஆமா ஆமா மச்சான், பிரச்சனை அக்கா. மூச்சு வாங்க. நம்ம nettavalli வீட்டுல பெரிய மரம் நட்டுச்சுல, அந்த மரம் சாஞ்சிருச்சுக்கா. சாஞ்சு அந்த ஓட்டு பக்கம் பாதி ஈடு இடிஞ்சது மாதிரி ஆயி போச்சு. இது ஒண்ணும் தெரியவும் இல்ல நம்மளுக்கு. ஆளு பேரை கூப்பிடலாம் பார்த்தா ஒரு பையிலையும் ஒருத்தலையும் காணோம். ஊருக்குள்ள எல்லாம் படுத்துட்டாங்க போல. மச்சான் அதான் இங்க ஓடியாந்த மச்சான் அவசரத்துக்கு. வாங்க மச்சான், வந்து என்ன ஏதுன்னு பாருங்க. வாக்கா வாக்கா, என்ன ஏதுன்னு ஒரு சத்தமும் கித்தமும் ஒன்னத்தையும் காணா வீட்டுக்குள்ள. எனக்கு என்னமோ படபடன்னு வருது, எனக்கு மயக்கமா வருதுக்கா. மச்சான் வாங்க மச்சான், ஒடியாங்க மச்சான். சுருளி தான் மேல மெது மெதுவா ஏறி இருக்காரு. ஏறிட்டாரா இறங்கிட்டாரான்னு ஒண்ணும் தெரியல மச்சான். அத்தாடி, நான் என்ன செய்யுவே, நான் என்ன செய்ய? சத்தம் கித்தம் ஒன்னத்தையும் காணாமா. என்ன முடியும் சொல்றவ? இப்படி வெளியில ஆளை நின்று கூப்பிட்டு பார்க்கப்படாதா? புள்ள குட்டிய வச்சிருந்தாலே பெரிய மனுஷி வேற இருந்துச்சு. ஐயோ என்னத்த அது ஓடு உடனமா நடுப்புறமா பழைய வீடு, அதை இடிக்கப்படாது. சென்டிமெண்ட் சோண்டிமெண்ட்னு மாமியா சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டு ஐயோ புருஷனும் பஞ்சாதியும் இருந்தாங்களே. கட்ட முறையாத கதை இடிச்சு போட்டது கட்டம்னு நானும் தானே சொன்னேன். மாமா மாமா என்ன ஏதுன்னு ஓடி போய் பாருங்க மாமா. மாமா போங்க மாமா, வேடிக்கை பாப்பாரு, இவன் முழிச்சுக்கிட்டே நிப்பாரு. போச்சா போச்சா, ஊருக்குள்ளேயே என்னமோ பெரிய வீடா கட்டி போன பெரிய வீட்டுக்காரி நான் தான் பெரிய வீட்டுக்காரி பெரிய வீட்டுக்காரின்னு அலம்பி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சால, பெருமை பீத்திக்கிட்டு தெரிஞ்சால, இன்னைக்கு போச்சா போதும். ஆடுறவங்களுக்கெல்லாம் அப்புறம் என்ன தண்டனை? ஆடுற ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொன்றதே போகும். வீடு மட்டும் தான் போச்சா இல்ல? சை, மனுஷியா நீங்க, மனுஷியா நீங்கன்னு கேக்குறேன். வாயில முதல்ல பணம் ஊத்தி கழுவுங்க. பெரிய மனுஷ தனமா நடந்துக்கிறீங்களா? சை, பெரிய மனுஷ தனமா நடந்துக்க வேணாம், ஒரு மனுஷியா நடந்துக்கிறீங்களா? மனுஷ தனமா சுத்தமா செத்து போயா தெரியுறியே. ஐயய்யா, என்னாச்சா ஏதாச்சா, பச்சை பிள்ளை இருந்துச்சே பெரிய மனுஷன் இருந்துச்சேன்னு கேக்குறது இல்ல. சந்தோஷப்படுறது. என்னாச்சு, உசுறு போச்சா அது போச்சா இது போச்சான்னா? இங்க பாருங்க, ஏதாவது தேவையில்லாம ஏதாவது வாயை விட்டு பேசிக்கிட்டு இருந்தியேன்னு வைங்க, அம்பிடுத்தேன் உங்க வாயில வாயில விழுந்து விழுந்துதே அவ்வளவு இப்படி கசுக்கப்படுறாளுங்க. ஏன் அப்படி இருக்கு இந்த காலத்துல திருந்தாம தெரியறியே? அதுதான் சாயந்தரமா எப்படி திருந்தி வச்சுக்க போல ஜனங்க எல்லாம். இன்னைக்கு அவளுக்குன்னா நாளைக்கு நம்மளுக்குன்னு பயந்து வைத்திரியா. எதுவா இருந்தாலும் இப்படியா பேசுவியே? ஏதாவது மட்டும் ஆகட்டும், அப்புறம் உங்களுக்கு சும்மா விட மாட்டேன், வந்து வச்சுக்கிறேன். வாடி வனரோசானி. மனிதாபிமானம்னா என்னன்னு கேட்கும் போல. மனுஷன் தன்மை சுத்தமா செத்து போய் தெரிகிறது, நரம்பு இல்லாத நாக்கு நாலு பேசுகிறது, உங்களுக்கு தான் பொருந்தும். ஆடுறவங்களுக்குலாம் இதுதான் காதி. இவளுக்கு இப்படித்தான் வேணும். அந்த வள்ளிக்குட்டி இருக்காளே வள்ளிக்குட்டி, அன்னைக்கு ஒரு பெரிய மனுஷனை பார்க்காம புள்ளடி பீத்தண்ணிய மூஞ்சில அப்பிட்டா போற மூஞ்சில. உன் ஆட்டம் சும்மா நின்னுச்சா, சும்மா நின்னுச்சா? தொலைஞ்சிருப்பா, தொலைஞ்சா சரித்தேன். மூணுல ஒண்ணு காலியா போனா நம்மளுக்கு நிம்மதிதான். இன்னைக்குதான் மீன் குழம்ப மன நிம்மதியா திருப்தியா சாப்பிடணும், திருப்தியா.